வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து ஃபீல்டு ஓரியன்ட் வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க இல்லையா? நம்ம சேனல் ஆரம்பித்த காலத்தில் வெரி ஃபர்ஸ்ட்லாம் வந்து நிறைய ஃபீல்டில் போய் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தோம். நிறைய சவுண்டு இம்பேலன்ஸ் பிரச்சனை இருக்குது, காற்று ஓவராக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அப்புறம் நிறைய இன்டோர் பண்ண ஆரம்பிச்சோம். So again back to the field. So இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா நிறைய ப்ராடக்ட் பற்றி ப்ராடக்ட் ரிவ்யூ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த கேட்டகரியில். ஸோ நம்மளோட யூடியூப் சேனலோட வீடியோ பார்த்துட்டு நம்மளோட ப்ரீமியம் ஃபார்மர் ஒருத்தர் வந்து பேட்டன்ட் காலி அப்படின்னு சொல்லிட்டு K+S fertiliser நிறுவனத்தை சார்ந்த பொட்டாசியம் ப்ளஸ் சிஎம்எஸ் இந்த உரத்தை வந்து யூஸ் பண்ணியிருந்தார். ஸோ அவரோட ஃபீல்டுக்கு வந்து விசிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தப்போ சரி ஓகே இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் சொல்லி தான் சார் இதை யூஸ் பண்ணாத வரைக்கும் எனக்கு தெரியாது, முன்னைக்கு வந்து எனக்கு இப்போ ஃபீல்டு நிறைய சேஞ்சஸ் இருக்குது, ஸோ நான் பெட்டராகவே ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இனி வந்து நான் எகைன் பழையபடி நம்மளோட ஃபார்மர்ஸ் எல்லாம் ஃபீல்டில் போய் பார்த்து அவங்களோட வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் எகைன் இந்த ஒரு பேட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஆங்கிளில் இன்றைக்கி தென்கனிக்கோட்டையை தாண்டி ஒசூர் கிட்ட இருக்கக்கூடிய நம்மளோட ஃபார்மரை பற்றி தான் அவரு அவர் ஃபீல்டில் எப்படிலாம் யூஸ் பண்ணார். ஸோ அவர் வந்து நம்மளோட இதை பார்த்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய ப்ராடக்ட் எல்லாம் புதுசு புதுசாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் இந்த ப்ராடக்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ நிறைய ப்ராடக்ட்டை பற்றி நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுக்குறோம். ஸோ அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபீல்டு லெவலில் போய் எடுத்து போட்டுன்னு சொல்லி கீழே நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி அந்த ஆங்கிளில் தான் வந்து முழுக்க முழுக்க நான் இதை பற்றி சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ அந்த ஆங்கிள் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் ஃபுல்லாக அணைஞ்சிருங்க. Each and every second is important for you. So இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நல்லா இருக்கா?
என் பேர் மஞ்சுநாத், கொரட்டகிரி வில்லேஜ், டெங்கனிக்கோட்டை தாலுக்கு, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு. ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த விவசாயம் பண்ணுறேன். ரெண்டரை ஏக்கரை ரோஜ் போட்டு போட்டிருக்கேன். சாமந்தி எல்லாம் போட்டிருக்கேன். பத்து ஏக்கர் இருக்கும். எல்லாம் முன்னே தண்ணி கட்டும்போது டிஏபி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே போடுறேன். அதுக்கு இப்போ ட்ரிப்பு போடும்போது ட்ரிப்பு இது வந்து போது எல்லாம் ட்ரிப்பு இது போட்டு தான் யூஸ் பண்ணுறேன். ஃபெர்டிலைசர் இருக்கும், நிறையா ட்ரிப்பு எரு இது இதெல்லாம் இருக்கும். இப்போ அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆயிரம் எல்லாமே இருக்கும். எது போடலான்ட்டு இன்னும் சந்தேகம் இதெல்லாம் இருக்கிறேன் தான் இருக்கிறேன் நான். முன்னாலே எல்லாமே பத்து பேர் நல்லா கேட்க கேட்டுட்டு எல்லாரும் அவருன்னு கேட்டுட்டு யாவது நல்லா ரிசல்ட் வரும் அதுதான் போடுவேன். பைசா இது என்ன இது இல்லை, யாவது ரிசல்ட் வருதோ அதுதான் யூஸ் பண்ணுறேன். எது போடலான்ட்டு எல்லாரும் கேட்டு பார்த்தேன். எங்கள் ஃப்ரெண்டு ஒரு ஆள் இது போடலாம் நல்லா இருக்குது குவாலிட்டி இருக்குதுன்னு சொன்னார். அதுக்கு இந்த பாட்டை இது எடுத்து வந்து போட்டேன். நல்லா ரிசல்ட் வந்துருக்கு, நல்லா குவாலிட்டி வந்துருக்குது, நல்லான இது.
இதுக்கு போட்டு முன்னால் நல்ல ரிசல்ட் இல்லை, நல்ல பூ குவாலிட்டி இல்லை, சிகுரு நல்லா இல்லை. இது போட்டு அப்புறம் நல்ல குவாலிட்டி வந்துருக்குது, நல்ல சிகுரு நல்லா வந்துருக்குது, நல்லா பரவாயில்லை திருப்பி இப்போ போடலான்ட்டு ஒரு இது வந்துருக்குது எங்களுக்கு. இதுக்கு முன்னாலே வேறு இது அதெல்லாம் போட்டால் ஸ்டெடி ஆகும், திருப்பி அங்கே க குறையும். இது போட்டு முன்னால் போட்ட அப்புறம் கண்டினியூவாக நல்ல செடி க்ரீனாக நல்லா இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும் வரும், பூவும் ஒரே மாதிரி யூக்கோவாக இது பண்ணியிருக்குது. யூக்கோவாக ஈல்டு வரும், ஒயிட்டு வெயிட்டு குறையில, யூக்கோலாம் வருது. மொத்தத்தில் எல்லா கம்பெனி எல்லாம் வேறு ஒரு போடுறதுக்கான இந்த கம்பெனி போடுறதுக்கும் நல்லா எல்லா இது மொத்தமே எல்லாம் நல்லா இது வந்துருக்குது. ஹாப்பியாக இது வந்திருக்கு. நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.